அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தாய்மை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். எதிர்பார்த்து நிற்கும் அனைவருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து முனிவர்களோ யோகிகளோ நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க செய்கிற அற்புதங்களும் அவங்க படைப்புகளும் அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. அப்போ அப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வர்றதோ அவங்க பேசுகிறதோ அவங்கள போய் பார்க்குறதோ ஒரு அரிய செயல், வரம்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ரிஷிகள் முனிகள் வந்து நம்ம பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது. அப்படியே நம்ம போய் அவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் அவங்க அவங்களால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற பார்த்தத விட பார்க்குறத விட அவங்க வந்து நம்ம அவங்கக்கிட்ட நம்ம வாங்குகிற ஆசீர்வாதத்தினால நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பலன் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம். நம்மளோட வாழ்க்கையில் நிறைய பேரை சந்திக்கிறோம். அவங்கள வந்து சில நிகழ்ச்சி வந்து பயனுள்ளதாக இருக்குது, ஒரு சிலது வந்து பயன் இல்லாததாக இருக்குது. சிலரை ச ஒரு ஒரு சிலரை வந்து ச சந்தித்தோம்னா நம்மளுக்கு வந்து வம்பு வந்து வம்பு வழக்கு பேசிட்டு வர்றது, சும்மா வெட்டி நியாயம் பேசுகிறதோ அது நிறையா இருக்கும். அது போல் இல்லாமல் வந்து ஒரு சில மகான்களை மன நிம்மதிக்காக, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதிக்காக அவங்கள வந்து தரிசிச்சோம்னா அதை வழிபட்டோம்னா நிறைய சேமங்கள் கிடைக்கும். அதாவது நிறைய நற்பயன்கள் கிடைக்கும். நான் இப்போ ஒரு சிலர் வந்து அந்த மகாரிஷிகள் மகான்கள் வந்து ஜீவ சமாதியான இடத்தையும் இப்போ வந்து கும்பிட்டுட்டு வராங்க. ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். மகான்களை வந்து தரிசித்தோம் அப்படின்னா தபஸ்விகள் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆசீர்வா அவங்களோட ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நற்பலன்கள் அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதில் வந்து என் ஹஸ்த தீட்சை, மானச தீட்சை, நேத்திர தீட்சை அப்படின்னு ஒரு மூணு வகை இருக்குங்க. மகான்கள் வந்து நம்ம தலையில் கை வச்சு சேமமாறு நல்லாரு அப்படின்னு சொல்கிறது வந்து ஹஸ்த தீட்சை. கருணையோடு கண்களால் நம்ம பார்த்து விட்டாலும் சேமம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்பலன் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நேத்திர தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ந நல்லபடியாக இருக்கட்டும் அவன் மனசால் நினச்சி வேண்டுறது, இப்போ அருள் செய்கிறதா மானச தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. மகான்களில் வந்து தொடர்பு, மகான்களோட தொடர்பு வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. நதியில் தாய் மீன் வந்து வரிசையாக போகும்போது மீன் வந்து மீன் முட்டைகள் இருக்கும். தாய் மீன்கள் வந்து முட்டைகளை கண்ணால் பார்த்து கொண்டு போனாலே போதும் குஞ்சு பொரிச்சிரும் அப்படின்னு சொல்கிறதா நேத்திர தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமை மணலில் முட்டு போ முட்டை போடும், அது வந்து முட்டை போட்டு திருப்பி கடலுக்குள்ளே போயிடும். இது மனதால் ஆமை வந்து தன்னோட முட்டைகளை நினச்சாலே போதும் அது குஞ்சு பொரிச்சிரும், வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மானச தீட்சை. இப்படி வந்து ஜீவன்களெல்லாம் நலம் பெற மூன்று விதமான தீட்சைகள் இருக்குது அப்படின்னு கூறுறாங்க. இதில் மகான்களோட தரிசனம் பார்வையும் மிகவுமே உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மகான்கள் இருக்கும் இடத்தை போய் தேடி போய் நம்ம தரிசனம் செய்கிறது, நம்ம ஆசீர்வதிக்கிறாரா அப்படின்னு பார்ப்பதுமே சகஜம்தான். வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்புறம் பேதம் பார்த்தெல்லாம் எல்லாருக்கும் அவங்க வந்து வழங்க மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மகான்கள். வந்து யார் வந்தாலுமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சுயநலம் இல்லாதவங்க, மிகவும் எளிமையாக இருப்பாங்க. அவங்க வந்து த தபோதனர்கள்னு சொல்லுவாங்க. தனம் இல்லாட்டியும் செல்வம் இல்லாட்டியும் தவம் தான் அவங்களோட தனமாக சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்களை கண்டிப்பாக நம்ம அவங்களோட ஆசையும் தரிசனத்தையும் பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வெட்டி நாய் பேசுகிறதுல என்ன புண்ணியம் கிடைக்க போகுது நம்மளுக்கு? அவங்க இந்த மாதிரி மகான்களை ஒரு சிலரை வந்து தேடி போனோம்னாலேவும் நம்மளுக்கு நல்ல ஒரு சௌக்கியமும் புண்ணியமும் அவங்ககிட்ட இருக்க ஆசையும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாராவது இப்படி பெரிய மகான்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்கன்னா மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.